லக்ஷ்மீவல்லபாரம்பாம் விகணோமுனிமத்தியமாஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். அஸ்மத்குருப்யோ நம, அஸ்மத் பரமகுருப்யோ நம, அஸ்மத் சர்வகுருப்யோ நம. விகனச மகாகுரவே நமஹ. My India My People YouTube channel ஃபாலோயர்களுக்கு அன்பான வணக்கம். நாம் இப்போ இந்த தீபம் ஏற்றுவதை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த தீபம் ஏற்றுவது முதல்ல முதலாழ்வார்கள் அப்படின்னு சொல்கின்ற பொய்கையார், பூதத்தார், பேயாழ்வார், இந்த மூணு பேர். மூணு பேர் என்ன பண்ணுறான்னா, நம்ம திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்கோவிலிற்கு வராங்க. இந்த திருக்கோவிலிற்கு ஒவ்வொருத்தராக வராங்க. இவங்க பிறந்ததெல்லாம் மயிலாப்பூர், இந்த மாதிரி சென்னை ஒட்டிய பிரதேசங்களில் அவதாரம் பண்ணவங்க. பிறந்தவர்கள் கிபி 7லேருந்து 8ஆம் நூற்றாண்டுக்குள்ளே பிறந்தவர்கள். இவர்கள் இந்த திருக்கோவிலிற்கு வருகின்ற பொழுது நல்ல மழை பெய்கிறது. அப்போ ஒரு வீட்டுக்கு போகிறாங்க. அந்த வீட்டில் போய் முதல்ல ஒருவர் போகிறார். போய் அவர் எடுத்து அந்த வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட கேட்குறாங்க, நான் இந்த மாதிரி இங்கே ஒரு நாள் பொழுது நைட்டு தங்கிக்கிறேன், மழை பெய்கிறது அப்படின்னு சொல்லி. அந்த வீடோ ரொம்ப சின்ன இடம் இருந்தாலும் அவர்களுடைய மனம் பெரியது. வீடு சிறியதாக இருந்தாலும் மனம் பெரியது. அதனால் அந்த வீட்டில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, ஒருவர் படுப்பதற்கு இடம் இருக்கிறது, தாராளமாக படுத்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. சரின்னு அவர் படுக்கிறார். கொஞ்ச நேரத்தில் இன்னொருத்தர் வரார். அவர் அதே மாதிரி அந்த வீட்டில் கேட்குறார். அப்போது அந்த வீட்டில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க, ஒருவர் படுக்க இருவர் உட்கார இடம் இருக்கிறது, அவ்வளோதான் எங்கள் ஆற்றுல இடம் இருக்குது, நீங்கள் தாராளமாக உட்காந்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. சரின்னு அவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்துன்னு இருக்காங்க. அதுக்கு அடுத்தது மூன்றாவதாக ஒருவர் வருகிறார். அவரும் இந்த மாதிரி கேட்குறார். அப்போது அவங்க சொல்கிறாங்க, ஒருவர் படுக்க இருவர் உட்கார மூவர் நிற்க இடம் இருக்கிறது. அதாவது நம்ம இடத்துல இருக்கக்கூடியதை அடுத்தவர்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும் என்பது இந்த ஆன்மீக சிந்தனை. சரின்னு சொல்லி அவங்க மூணு பேரும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. நின்றுக்கிட்டு இருக்கிற பொழுது கூட இன்னொரு ஆள் இருக்கிறது போல தெரிகிறது, நெருக்கம். இன்னொரு ஆள் அங்கே யாரோ இருக்கிற மாதிரி தெரியுது. அப்பொழுதுதான் ஒரு ஆழ்வார் பாடுகிறார், வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழி யான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை சுடர் மாலை இடராழி நீங்குகவே என்று அப்படின்னு சொல்லி பாடுறார். அதாவது என்னன்னா, வையம் தகழியா, இந்த வையகத்தை அகலா வச்சு வார்கடல் கடலை நெய்யா ஊற்றி இன்புருகு சிந்தை, நல்ல சிந்தை, நல்ல சிந்தனை இருந்ததுன்னா, இப்போ நாம் பாருங்க, ரோட்டில் வந்து நம்ம முன்னெல்லாம் ஒரு அடி ஒத்தையடி பாதையில் போயிட்டு இருந்தோம். இன்றைக்கி எவ்வளோ பெரிய ரோடு வந்துடுத்து. ஆனால் நம்மளுடைய அறிவின்மை காரணமாக, நம்மளுடைய சுயநலத்தின் காரணமாக அந்த பெரிய ரோடு ஒரு வண்டி போகிறச்சே இன்னொரு வண்டி இடிச்சுக்கிற மாதிரி போகிறது. அதுக்கு நிறையா அந்த நடுப்புற கோடுகள்லாம் போட்டிருப்பாங்க. வெள்ளை கோடு விட்டு விட்டாக போட்டிருந்தா அந்த இடத்துல திரும்பலாம், நேராக போட்டிருந்தா திரும்பக்கூடாது, ரெண்டு ரோடு போட்டிருந்தா கண்டிப்பாகவே திரும்பக்கூடாது. இப்படி எல்லாம் விதிகள் இருக்கிறது. அதே மாதிரி இந்த ஓரம் வெள்ளை, அந்த பக்கம் வெள்ளை இருக்கும். அதே மாதிரி மஞ்சள் கோடு இருக்கும். இவைகளெல்லாம் நமக்கு நம்மளை வாழ்க்கையில் வாழ்வில் வாழ்வாங்கு வாழ்வதற்காக செய்யப்பட்ட வழிமுறைகள். ஆனால் அதை நாம் உதாசீனப்படுத்திண்டு அந்த போராததுக்கு இப்போ வந்து சிக்னல் லைட்டுகள்லாம் இருக்குது, அதெல்லாமும் நாம் உதாசீனப்படுத்திட்டு போயின்னு இருக்கோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நல்ல இன்புருகு சிந்தை, நல்ல சிந்தையை கொடுக்க வேண்டும். இன்புருகு சிந்தை திரியா போட்டு ஞான விளக்கேற்றினேன், அந்த ஞானத்தினால விளக்கேற்றினேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். அதுக்கு அடுத்த ஆழ்வார் சொல்றார், நீ ஏன் அவ்வளோ தூரம்லாம் போற, உலகத்தை ஏன் சுத்துற? அன்பே ரகலியா, அன்பை அகலாகவும் ஆர்வத்தை, நல்ல ஆர்வத்தை நெய்யாகவும் நல்ல சிந்தனையை திரியாவும் போட்டு விளக்கேத்து அப்படின்னு சொல்றார். நல்ல அன்பு இருந்ததுன்னா நாம் இந்த காரியங்களை செய்ய மாட்டோம். அடுத்தவர் போறார், அவர் அங்கே நிற்கிறார், அவருக்கு பின்னாடி நம்ம போனோம்னா அவருக்கும் ஆபத்து நமக்கும் ஆபத்து அப்படின்னு சொல்லி அந்த சிந்தனை நமக்கு வரும். அதுதான் அன்பே ரகலியா. ஆர்வமே நெய்யாக, நல்ல ஆர்வம். ஆர்வம் இருந்ததுன்னா என்ன பண்ணுவோம், அடுத்த வாளுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஆர்வம் நம்ம இடத்துல குடிகொள்ளும். இது மாதிரி ஏற்றேன் அப்படின்னு சொல்றார். அப்போ இந்த ரெண்டு விளக்கு ஏற்றின உடனே அப்போ சொல்றார், யார் வராருங்கன்னா, திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன், திகழும் அருகண் அணிநிறமும் கண்டேன், செருக்கிழரும் என்னாழி கண்டேன், பொன் ஆழி கண்டேன், புரிசங்கம் கை கண்டேன், என்னாழி வண்ணன் பாலிருந்து. இவா ரெண்டு பேரும் பொது நலத்தின் மீது அக்கறை வச்சிருந்ததுனால அந்த இடத்துக்கு இயற்கையான இறைவன் வந்தான். இறைவன் வந்ததுனால அந்த இடம் இதுவா தெரிஞ்சுது. அந்த இயற்கையை நாங்கள் கண்டு ரசித்தோம். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன், திகழும் அருகண் அணிநிறமும் கண்டேன், செருக்கிழம் என்னாழி கண்டேன், பொன் ஆழி கண்டேன், புரிசங்கம் கை கண்டேன், என்னாழி வண்ணன் பாலின்றன்னு ஆழ்வார் வந்து பெருமாளை பார்த்ததா பாடுறா. நாம் இந்த மாதிரி நல்ல சிந்தனைகள் நல்ல இதோடு இருந்தால் பெருமாள் நமக்கு இது பண்ணுவார். ஆனால் இன்னைக்கு நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், விளக்கேற்றுறோம் அப்படின்னு சொல்லி கோவிலில் போய் கேட்டால் நாங்களே மனசு கஷ்டத்தோடு வரோம் அப்படின்னு சொல்ல வேண்டியது. ஆனால் நீங்கள் மனசு கஷ்டத்தோடு வந்து அடுத்த வாளுக்கு தொந்தரவு கொடுத்தா அது எப்படி நியாயம்? அதனால் கோவில்களில் விளக்கேற்றணும்னு எந்த இதுவும் சொல்லலை. அந்த காலத்தில் வீதிகளில் தெரு லைட் இருக்காது, ஸ்ட்ரீட் லைட் இருக்காது. அப்போ பந்தம் தான் ஏற்றுவா. அந்த மாதிரி பந்தம் ஏற்றுறதுக்கு எண்ணெய் வேணும். அந்த எண்ணெய் யார் கொடுப்பா? அதனால ஊர் ஜனங்கள் சுவாமியை தரிசனம் பண்ணும்போது கோவிலில் எண்ணெய் கொண்டு போய் கொடுங்கோ, வெறுங்கையோட போகக்கூடாது அப்படின்னு. ஒரு வீட்டுக்கு 50 எண்ணெய் 100 எண்ணெய் கொண்டு போய் கொடுத்தாலே அந்த ஊர் பூரா தீவிட்டி எரிய வைக்க முடியும். அதுக்காக அந்த வார்த்தையை சொன்னாங்க. ஆனால் அதை இப்போதான் எல்லா இடத்துலையும் லைட் எரியுது, எல்லாம் ஆறுது. ஆனால் அங்கே கொண்டு போய் நாம் விளக்கேற்றுறோம். இப்படி நாம் விளக்கு ஏற்றுறதுனால என்ன ஆறுது அப்படின்னு சொன்னால், அந்த இடத்துல எண்ணெய் பட்டுறது. எண்ணெய் பட்டால் அடுத்தவா வந்து வழுக்கி கீழே விழுவாங்க. அது மட்டும் இல்லாத அந்த கோவில் நிர்வாகத்துக்கு அதை சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு செலவு ஏற்படுறது. இந்த செலவு நாம் பெருமாளுக்கு செஞ்ச செலவு, நிர்வாகத்துக்கு செஞ்ச செலவு இல்லை. அந்த நீங்கள் எந்த கோவிலை போய் தரிசனம் பண்ணுறீங்களோ அந்த சுவாமிக்கு செய்யக்கூடிய செலவாயிருது. அப்போ பெருமாள் அந்த செலவை என்கிட்ட கட்டினியே அப்படின்னு சொல்லி மனம் வருத்தம், கோபம் இல்லை, மன வருத்தம் ஏற்படும். ஆகையினால அதெல்லாம் தவிர்க்கணும். அதுக்கு பதிலாக ஆனால் இன்னொரு காரியம் பண்ணுறாங்க. ஒரு வீடு அந்த வாசக்கால் வைப்பாங்க. அந்த வாசக்கால் வச்சாச்சுன்னா அந்த வாசக்கால் வச்ச அன்னிலேருந்து அந்த வீட்டில் விளக்கு எரியணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வாசக்கால் வச்ச உடனே இவங்க கிரகப்பிரவேசம் போகிற வரைக்கும் டெய்லி போய் விளக்கேற்றிட்டு வருவாங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் இல்லை. அதே மாதிரி அந்த வீட்டை நாம் இது பண்ணோம்னா அந்த வீட்டில் துர்தேவதைகள் உள்ளே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாள். அந்த விளக்கு ஏற்றுறது நிச்சயம் நம்ம ஆற்றுல கண்டிப்பாக விளக்கு ஏற்றணும். ஆனால் இன்றைக்கி நிறையா பேர் என்ன பண்ணுறோம், விளக்கே ஏற்றுறது இல்லை. காரணம் என்னென்னா, குளிச்சுட்டு தான் சாமிக்கிட்ட ஏற்றணும், அதுக்கு முன்னாடி ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக நம்ம வேலைகள்லாம் முடிச்சுட்டு குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்புறம் ஆஃபீஸு இப்படி ஏதோ ஒரு காரணங்களால் நாளைக்கு ஏற்றிக்கலாம் நாளைக்கு ஏற்றிக்கலாம். இந்த சனீஸ்வர பகவான் பிள்ளையார் சொன்ன மாதிரி, சனீஸ்வர பகவானிடத்தில் பிள்ளையார் சொன்ன மாதிரி நாளை வா நாளை வா நாளை வாங்குற மாதிரி, நாளை என்பது இல்லை என்பதற்கு பொருள். அந்த மாதிரி நாளைக்கு ஏற்றிக்கலாம் நாளைக்கு ஏற்றிக்கலாம் அப்படியே சோம்பேறித்தனம் பண்ணிடுவோம். அப்புறம் புதன்கிழமை வெள்ளிக்கிழமை ஏற்றிக்கலாம் சனிக்கிழமை ஏற்றிக்கலாம் அப்படின்னு. ஆகையினால தான் நம்ம பெரியவா என்ன பண்ணான்னா, காத்தால எழுந்த உடனே பல்லு தேய்ச்சிட்டு குளிக்க கூட வேண்டாம், மூஞ்சியை கழுவிக்கிட்டு அந்த ஹாலில் வந்து எப்போதுமே இப்போ எல்லாரும் பூஜை ரூமில் கொண்டு போய் வைக்கிறாங்க. குங்குமம் விபூதி எல்லாத்தையும் பூஜை ரூமில் கொண்டு போய் வைக்கிறாங்க. பூஜை ரூமில் வைக்கக்கூடாது, ஹாலில் வைக்கணும். பூஜை ரூமில் நம்ம ஆற்றுல அர்ச்சனை பண்ணக்கூடிய பிரசாதத்தை வச்சுக்கலாம். இந்த குலதெய்வ விபூதியோ அல்லது நமக்கு இஷ்ட தெய்வத்தினுடைய இதுவோ இருந்தால் அதை ஹாலில் ஒரு பெரையில் வச்சுக்கணும், இல்லை ஒரு இடத்துல வச்சுக்கணும். ஏன்னா ஒரு குழந்தைக்கு திடீர்னு ராத்திரி உடம்பு சரியில்லை அப்படின்னா, இல்லை குழந்தை பயந்துன்றது, இல்லை சொப்பனத்தில் ஏதாவது வளர்றது அப்படின்னு சொன்னால் இந்த குங்குமத்தை எடுத்து அவளுக்கு இட்டு விடலாம், அல்லது விபூதியை எடுத்து இட்டு விடலாம். அப்படி இடும் பொழுது அந்த குழந்தைக்கு அந்த தாக்கம் குறையும்.
நம்ம படுத்துன்னு இருந்தோமே, பல்லு தேய்க்கலையே, தீட்டோட போய் தொல்லாமா, அதெல்லாம் அங்கே தேவையே இல்லை. அதனால தான் ஹாலில் வச்சுக்கணும். பூஜை ரூமுக்கு தான் குளிக்காத போகணும். அது மாதிரி இந்த விளக்கை வந்து அங்கே காத்தால எழுந்த உடனே வாசலில் முன்னெல்லாம் மாடம் இருக்கும், எல்லா வீட்லேயும் மாடம் இருக்கும், மாடம் இல்லாத வீடே இருக்காது. அந்த மாடத்தில் ரெண்டு பக்கமும் விளக்கை ஏற்றி வச்சுடுவாங்க. விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா இவா குளிச்சு இப்போ இது பண்ணி அப்புறம் பூஜை ரூமில் போய் விளக்கேற்றுவாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு அசந்தர்ப்பம் ஏற்று நம்ம விளக்கு ஏற்ற முடியாத, பெருமாள்கிட்ட ஏற்றிக்க முடியாது, ஆற்றுலேயே விளக்கு ஏற்ற முடியாத போயிடு இல்லையா, அதுக்காகத்தான் வாசலில் விளக்கேற்றுவாங்க. அதே மாதிரி இந்த விளக்கேற்றுறதும் காலையில் 4:30 5 மணிக்கெல்லாம் எழுந்துருவாங்க. அதனால் 5 மணிக்கெல்லாம் விளக்கேற்றிடுவா. 5லேருந்து 6க்குள்ளே சூரிய உதயத்துக்கு முன்னால் நம்ம மரத்தில் வெளிச்சம் வந்துடும். அப்படி வெளிச்சம் வந்தால் வர்ற தேவர்கள் ஆகா இந்த வீடு திறந்துருக்கு அப்படின்னு சொல்லி அஷ்டலட்சுமிகள்லாம் நம்ம மாத்துக்கு வருவா. இதுதான் விளக்கேற்றுவதனுடைய தாத்பரியம். அதே போல் நல்லெண்ணெய், நெய், இழுப்ப எண்ணெய் இதுவை தனித்தனியாக தான் ஏற்றணும். இதை எல்லாத்தையும் ஒன்றா கூட்டி பஞ்சதீப எண்ணெய் அப்படிங்கிறதுலாம் கூடாது. நல்லெண்ணெய் தனியாக, நெய் தனியாக, இழுப்ப எண்ணெய். இழுப்ப எண்ணெய் ரொம்ப விசேஷமானது. நெய் நல்லெண்ணெயை விட இழுப்பெண்ணெய் ரொம்ப விசேஷமானது. வேப்பெண்ணெய், இந்த மாதிரி எண்ணெய்களை தனித்தனியாகத்தான் பயன்படுத்தணும். ஒரே கூட்டு எண்ணெயாக பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அது ஒவ்வொரு தேவதைகளுக்கு உண்டான எண்ணெய் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மங்களானி பவந்தோகு.